அன்பான மாணவர்களுக்கு அன்பான தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம முன்னாடி வந்து வரையறுக்கப்படாத தொகையிடல் பார்த்தோம். இப்போ சில லிமிட் கொடுத்து வரையறுக்கப்பட்ட தொகையிடல் பார்க்க போகிறோம். அதை தான் நம்ம இங்கிலீஷில் டெஃபனைட் இன்டெக்ரல் அப்படின்னு சொல்கிறோம். வரையறு வரையறுத்த தொகையிடல். சரி, இது ஓகே. அப்படின்னா வரையறுத்த தொகையிடல் அப்படிங்கும்போது இப்போ நாம ஒரு இது எக்ஸ் ஒய் ஆக்சிஸ், இது எக்ஸ் ஆக்சிஸ். இப்போ இன்டெக்ரல்னாவே என்னன்னு தெரியும் நமக்கு. The curve and the curve area, under curve area, மேலே இருக்கக்கூடிய இந்த வளைவுக்கு இந்த பாயிண்ட்ல இருந்து எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ இந்த பாயிண்டோடைய ஏரியா மட்டும் வேணும்னா, இந்த கர்வ் இந்த இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ஏரியா மட்டும் வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஏரியாவை ரெப்ரசன்ட் பண்ண எக்ஸ் டூ எங்கள் upper limit minus lower limit x two minus x one, இந்த ஃபங்க்ஷன் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னு வச்சுக்கோங்க. எக்ஸை பொறுத்து இன்டகிரேட் பண்ணோம்னா கிடைக்கக்கூடியது ஏரியா கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஏரியா வந்து கால்குலேட் பண்ண இர்ரெகுலர் ஏரியா, அந்த ஏரியாங்கிறது ஏதாவது ஒரு குவான்டிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணலாம். இப்போ வந்து மாறுது இந்த குவான்டிட்டி வந்து ஒவ்வொரு பாயிண்ட்லையும் இதோட ஸ்லோப் மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால் நம்மளால் இது ஒரு ரெக்டாங்கிள் இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம ஏரியா சொல்லிடலாம். இது மாதிரி இர்ரெகுலர் ஷேப்புக்கு ஏரியாவை சொல்கிறது இந்த மாதிரி இன்டகிரேஷன் பண்ணி தான் சொல்ல முடியும். இந்த லிமிட்ல இருந்து இந்த லிமிட்டுக்குள்ளர அப்படிங்கிற போது வரையறுத்த வரையறுத்த தொகையிடல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது சில கணக்குகள் எப்படி இருக்குதுன்னா இதில் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த பரப்பை வந்து தான் இன்டகிரல் ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ அந்த பரப்பு வந்து ஒரு ஏதாவது ஒரு இயற்பியல் குணங்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணும். சரி, ஓகே. இப்போ நம்ம கணக்கு த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு இதை வந்து வரையறுத்த இன்டகிரல் எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ ரெண்டு டு மூணு அப்படிங்கிற லிமிட் இருக்கு. அப்பர் லிமிட் வந்து மூணு, லோயர் லிமிட் வந்து ரெண்டு. இதோட இன்டகிரல் வேல்யூ தொகையிடல் வேல்யூ எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம நார்மலாக முன்னாடி தொகையிட்டு அதே மாதிரி தான் போட போகிறோம். ஸோ இங்கே என்ன வித்தியாசம்னா த்ரீயை வெளியே வச்சுக்கோங்க. இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கா, x two plus one by two plus one close bracket போட்டுங்க. மேலே அப்பர் லிமிட்டு, கீழே லோயர் லிமிட்டு. இப்போ பாருங்க, த்ரீ இருக்குது இல்லையா, த்ரீ. இந்த த்ரீயை வெளியே எடுத்துருங்க. த்ரீ வெளியே எடுத்துட்டோம்னா த்ரீ பை த்ரீ உள்ள என்ன இருக்கு? அப்போ எக்ஸ் பவர் த்ரீ இருக்கு, எக்ஸ் பவர் த்ரீ இருக்கு. அப்பர் லிமிட், இங்கே லோயர் லிமிட். ஸோ நான் நார்மலாக இங்கே இன்டகிரேஷன் முடிஞ்சிச்சு. த்ரீ பை த்ரீ என்ன வரும்? யூஸ்வலாக ஒன்று வரும்.
ஒன்று ஒன்று ஒன் டைம். அப்போ நமக்கு ஒன்றுன்னு அடிச்சாச்சு. இதை நமக்கு என்ன இருக்குது? எக்ஸ் கியூப் இருக்குது, மேலே பவர் வந்து த்ரீ டூ வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம இப்போ பவரை சப்ளை பண்ண போகிறோம். இது அதாவது அப்பர் லிமிட்டு லோயர் லிமிட்டை சப்ளை பண்ண போகிறோம். எந்த இடத்துல எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல இந்த பவர் அப்ளை பண்ண போகிறோம். முன்னாடி மேலே இருக்க பவர், அடுத்தது மைனஸ் கீழே இருக்க power. Upper limit minus lower லிமிட்னு சொல்லுவோம். அதாவது மேலே இருக்க லிமிட்டு மைனஸ் கீழே இருக்க லிமிட், அப்படி தான் நம்ம போட போகிறோம். அப்பர் லிமிட்னா மூணு கியூபு மைனஸ் ரெண்டு கியூபு. சரிங்களா? இப்போ என்னன்னு புரியுதா? X cube minus x cube இருக்குதுல்ல, எக்ஸ் கியூபை த்ரீ கியூப் மைனஸ் டூ கியூப்னு எழுதுறேன். மூணு பவர் மூணு, ரெண்டின் அடுக்கு மூணு. இப்போ மூணு ரெண்டு எந்த இடத்து எக்ஸுக்கு இருக்க வேண்டிய இடத்துல தான் இந்த லிமிட்டை அப்ளை பண்ணுறோம். லிமிட்டுங்கிறது இது மேலே உள்ள லிமிட், இது கீழே உள்ள லிமிட். சரிங்களா? அப்போ மேலே உள்ள லிமிட்ல இருந்து கீழே உள்ள லிமிட்டை கழித்தல் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அப்போ மூணு கியூப்னா என்ன? Three three are nine, nine three are nine three are twenty seven, twenty seven minus two two are four, four two are eight. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, இரண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு வருது. ஸோ பாருங்க, என்ன சார் இங்கிலீஷில் இங்கிலீஷ்லேயும் பழக்கமாயிருச்சு, அதனால தமிழில் சொல்கிறேன். ஸோ க ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் நான் என்னால் ஃபுல்லாக தமிழில் சொல்ல முடியும். அந்த ஃப்ளோ வந்து இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கிலீஷ்லேயே எடுத்துகிட்டு இருக்கிறனால, படிச்சுட்டு இருக்கிறனால, ஒரு டீச்சிங் ஃபீல்டில் நமக்கு ஒரு ten plus years experience and school college எல்லாம் காலேஜ் எல்லாமே இங்கிலீஷ் மீடியம். சரிங்களா? அதனால் நம்ம இங்கிலீஷ் மட்டும் தானே மேக்ஸிமம் படிக்கிறோம். அதனால் தமிழில் கருத்துக்கள் என்னங்கிறது கரெக்டாக சொல்லிடுவோம். மூணு கியூபு, மூணு அடுக்கு மூணு அப்படிங்கிறத மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு எவ்வளோ வருது? மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, அவ்வளோதான். இருபத்தி ஏழு மைனஸ் எட்டு எவ்வளோப்பா? எட்டை இருபத்தி ஏழுலேருந்து எட்டை வந்து பிடுங்கிருங்க. அப்போ ஏழை பிடுங்கிருங்க, இன்னொரு ஒன்றை பிடுங்கன்னா பத்தொம்போது வருது. சரிங்களா? பத்தொம்போது அலகுகள், பத்தொம்போது அலகுகள் அலகுகள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இப்போ பத்தொம்போதுங்கிறது ஆன்சராக இருக்கு. சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம இந்த கணக்கில் நம்ம தீர்ப்போம். பாருங்க, இந்த மாதிரி லிமிட்டை அப்ளை பண்ணியிருக்கோம். சரி, ஓகே. இப்போ பாருங்க, காசு எக்ஸு இங்கே ரெண்டு காஸ் எக்ஸ் இந்த டிஎக்ஸு லிமிட் வந்து ஜீரோ டு ஃபைவ் பை டூன்னு போட்டுக்கோங்க. ஜீரோ டு ஃபைவ் பை டூன்னு போட்டுக்கோங்க. அப்போ வந்து என்ன ஆகுது? காஸ் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன வரும்? சைன் எக்ஸ் வரும். சரியா? அப்போ அந்த ரெண்டு அப்படியே வச்சுப்போம். காஸ் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் சைன் எக்ஸ் வரும். சைன் எக்ஸ் வந்துருச்சு. அப்போ upper limit minus lower limit போடணும்ல, ஃபைவ் பை டூ. இந்த ரெண்டு அப்படியே வச்சுக்கோங்க. போட்டுட்டு அப்பர் லிமிட்ல எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல இப்போ ஃபைவ் பை டூவை போட்டுருங்க. அடுத்தது லோயர் லிமிட்டுக்கு சைன் ஜீரோவை போட்டுருங்க. போடும்போது என்ன ஆகுதுன்னா இங்கே two of sine pi by டூங்கிறது ஒன்று, சைன் ஜீரோங்கிறது ஜீரோ. ரைட்டுங்களா? இப்போ இது மாதிரி நமக்கு தெரியுது. இப்போ பாருங்க, இங்கே டூ ஆஃப் ஒன்றுனா டூ, ரெண்டுன்னு வருது, ரெண்டு அலகுகள். இதுதான் ஆன்சர். புரியுதா? இப்போ வந்து இன்டகிரேஷன் நம்ம பண்ணியிருக்கோம், லிமிட்டை நம்ம உள்ள கொடுத்து அப்ளை பண்ணி நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி கணக்குகளை நம்ம ஈஸியாக தீர்த்தரலாம். சரி, இதை விட ஒரு மாதிரி பெருசாக வருது அப்படிங்கும் போது இ டு the power எக்ஸில் வருது, இ டு the power எக்ஸில் வருது, இது மாதிரி வேல்யூஸ் அப்படிங்கும்போது இதை நம்ம எப்படி தீர்க்கலாம்னு பார்க்கலாமா? ஜீரோ டு ஒன்று அப்படின்னு லிமிட் கொடுத்துட்டாச்சு, இன்டு டிஎக்ஸ். இதை நாம என்ன பண்ண போறோம்? இன்டகிரேஷன் பண்ண போறோம். இங்க என்ன பண்ணியிருக்காங்க? லிமிட் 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 என்னது என்னது கொடுத்துருக்காங்கன்னா, இங்க பாருங்க, இங்க ஒன்று ஜீரோல இருந்து ஒன்று வரைக்கும் இந்த இ டு the power எக்ஸோட கிராஃபோட அண்டர் கர்வ் கேட்குறாங்க. அதாவது பரப்பு, அதாவது அதோட பரப்பு தான் அதோட குணகத்தோட வேல்யூவா இருக்கும். ஸோ நமக்கு என்ன பண்ணா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த லிமிட்டுக்குள்ளர இந்த ஃபங்க்ஷனுடைய ஏரியா என்ன அப்படிங்கிறதா இருக்கும். அதுதான் வந்து அந்த இயற்பியல் குணகத்தோட மதிப்பா இருக்கும். சரி, ரைட், சரி, ஓகே. வர நம்ம வந்து இதோட பயன்பாடு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ நார்மலாக இங்கே வரையறுக்கப்பட்ட தொகையிடல் என்ன அப்படிங்கிறது சிம்பிளாக அதுக்கு இதுக்கு என்ன வேல்யூ, வரையறுக்கப்படாததுக்கும் வரையறுக்கப்பட்டதுக்கும் இங்கே limit upper limit minus lower limit கடைசியாக அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான் விஷயம். சரிங்களா? பாருங்க, இதுக்கு இ டு the power எக்ஸுக்கு இன்டகிரேஷன் வந்து இ டு the power X தான். அப்புறமேட்டு என்ன பண்ணுறோம்? அப்பர் லிமிட்டும் லோயர் லிமிட்டும் அப்ளை பண்ணணும். அப்போ இ டு the power Appar லிமிட்டுக்கு ஒன்று மைனஸ் லோயர் லிமிட்டுக்கு ஜீரோ. சரிங்களா? அப்போ இ டு the power ஈக்கோட வேல்யூ என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஈயோட வேல்யூ என்ன? ஈயோட வேல்யூ என்ன? ஈயோட value two point seven one. சரியா? ஈங்கிற சீரிஸ் எக்ஸ்பான்ஷன் இருக்கும். ஸோ அதோட அப்ராக்சிமேஷன் வேல்யூ இதெல்லாம் நான் பின்னாடி நடத்துகிறேன். டைலர் சீரியஸ், ஈயோட வேல்யூ, சைன் எக்ஸோட சீரியஸ், டைலர் சீரியஸ், இது மாதிரி பின்ன பின்னாடி விஷயம் நடத்துகிறேன், ஒரு புரியும். ஓகே, இப்போ வந்து ஐயோட வேல்யூ என்ன அப்படின்னா ஈயோட வேல்யூ தெரியும். ஈயோட value two point seven one approximation. E to the power zero, anything power zero, நீங்கள் கீழே என்ன வேணாலும் இருக்கலாம், மேலே அடுக்கு வந்து ஜீரோவாக இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? அதோட வேல்யூ ஒன்று. அப்போ பாருங்க என்ன வரும் உங்களுக்கு? ஸோ உங்களோட இ டு the power ஜீரோனா ஒன்று, அப்போ two point one one point seven one answer. புரியுதா? ஸோ நமக்கு ஈஸியாக கால்குலேட் பண்ணியாச்சு நம்ம. இல்லைனா சிம்பிளாக நீங்கள் ஆன்சரை நீங்கள் இப்படி கூட விட்டுறலாம், இ மைனஸ் ஒன்றுன்னு கூட விட்டுறலாம். சரிங்களா? இதுவும் ஒன்று தான், இல்லாட்டினா இது அப்ராக்சிமேஷன் வேல்யூ அப்படி கூட வச்சுக்கலாம். சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரூட் எக்ஸ் இன்டூ டிஎக்ஸ் இதை இன்டகிரேட் பண்ணுங்க. இன்டகிரேட் பண்ணி இதை அப்ளை பண்ணுங்க. என்ன அப்ளை பண்ணுங்க? டூ இங்கே three, upper limit minus lower limit apply பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு இன்டகிரேஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ் பவர் ஒன் பை டூவா plus one by one by two plus one, இதுதான் வந்து இன்டகிரேஷன் முடிஞ்சிருச்சு. இன்டகிரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் லிமிட் அப்ளை பண்ணோம். த்ரீ இங்கே டூ, அப்போ இங்கே என்ன வருது?
ஆக்சுவலாக x power three by two வரும். இங்கே டூ, இங்கே த்ரீ. ஸோ இங்கே என்ன பண்ணலாம், த்ரீ பை டூன்னு எழுதலாம். ஆக்சுவலாக த்ரீ பை டூவை அப்படியே தலையில் எடுத்தோம்னா டூ பை த்ரீன்னு இங்கே இப்படி மல்டிப்ளை பண்ணிக்கலாம் இல்லையா, பெருக்கல் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் இங்கே இருக்கிற கான்ஸ்டண்ட்டை வெளியே வச்சுக்கோங்க, டூ பை த்ரீயை வெளியே வச்சுக்கோங்க. எக்ஸ் பவர் த்ரீ பை டூவா, அப்புறமேட்டு என்ன அப்பர் லிமிட் மைனஸ் லோயர் லிமிட்டா, இங்கே த்ரீ இங்கே டூவா. அப்போ எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல லிமிட் அப்ளை பண்ணி விடுங்க. டூ பை த்ரீ ஆஃப் என்னது எக்ஸ் பவர், சாரி எக்ஸுக்கு பதிலாக லிமிட்டு, எக்ஸுக்கு பதிலாக மூணு பவர் மூணு பை டூ மைனஸ் ரெண்டு பவர் மூணு பை டூ அப்படின்னு சொல்லலாமா? என்ன பண்ணியிருக்கேன் புரியுதுங்களா? சரி ரைட்டு. இதை எப்படி சார் வேல்யூக்கு கொண்டு வர்றது? ரொம்ப ஈஸி தான். எப்படின்னா டூ பை த்ரீ அப்படியே வச்சுக்கோங்க. த்ரீ பவர் த்ரீ பவர் த்ரீனா என்ன? த்ரீ பவர் த்ரீனா என்ன? Three into three into three, three into three into three. அப்போ எவ்வளோ வருது? டுவெண்ட்டி செவன் வருது. பவருக்கு ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, புரிஞ்ச நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து நீங்கள் இந்த த்ரீ பவர் நான் தனியாக எழுதுறேன், தனி கலரில், த்ரீ பவர் த்ரீ பை டூங்கிறத நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணும். Three power three into one by டூன்னு கூட சொல்லலாம். ஏன்னா த்ரீ இன்ட்டு ஒன் பை டூனா த்ரீ பை டூ. பவருக்கு மேலே பவர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், பெருக்கல் பண்ணிப்போம், மல்டிப்ளை பண்ணிப்போம், பெருக்கல் பண்ணிப்போம். த்ரீ பை டூ தான் வருது. அப்போ நான் பவரை இன்டர்சேஞ்ச் பண்ணி த்ரீ த்ரீ கியூபு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், ஒன் பை டூ போட்டுக்கிறேன். சரிங்களா? அப்போ ரூட்டு டுவெண்ட்டி செவன் வருது, இங்கே ரூட் எயிட் வருது. சரிங்களா? இப்படி நான் இதை மாற்றிக்கிறலாம். அப்போ எனக்கு சிம்பிளாக எழுதணும்னா இப்படி இதே விட்டுறலாம், இதே ஆன்சராக வச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இதுவே சிம்பிளான ஆன்சர். ஓகே, இது மாதிரி நம்ம சம்ஸ் போடலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு சம்ஸ் கொடுக்குறேன், இதை ட்ரை பண்ணுங்கள். இன்டகிரேஷன் ஆஃப் டூ த்ரீ, இங்கே அப்பர் லிமிட் த்ரீ வந்து லோயர் லிமிட் வந்து டூ. அப்போ வந்து ஓப்பன் ப்ராக்கெட் பண்ணுங்கள். Two x plus three x square plus one by x into dx. இதை இன்டகிரேட் பண்ணுங்க. இன்டகிரேட் பண்ணி இதோட வேல்யூ என்னன்னு சொல்ல முடியுமா? இதோட வேல்யூ என்னன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? சரி, இதோட வேல்யூ என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.